எண்ணெய் ஒரு 30 ml அளவுக்கு எடுத்துருக்கிறோம். இதை ஊற்றிக்காங்க. ஊற்றிவிடு. ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணல. ஸ்டவ் ஆன் பண்ணிக்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்காங்க. ஆன் பண்ணிவிட்டு கரிஞ்சீரக எண்ணெய் மட்டும்தாங்க, சாரி ஆலிவ் ஆயில், கரிஞ்சீரக எண்ணெய்னு சேர்த்திட்டேன் சொல்லிட்டேன். ஆலிவ் ஆயில் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொடி பார்த்தீங்கன்னா கரிஞ்சீரக பொடி நல்லா பார்த்தீங்கன்னா கல்லில் இடித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே சேர்த்திக்காங்க. அவ்வளோதாங்க. இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கலாம், ஆனால் தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும், 30 ml அளவுக்கு. அதே மாதிரி இந்த கரிஞ்சீரக இந்த எண்ணெயை சேர்த்து நல்லா இதை கொதிக்க வையுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா புகை வர வரைக்கும் நல்லா இதை சூடுபடுத்துங்க கரிஞ்சீரகத்தை சேர்த்து. அதுக்கப்புறம் எடுத்து குளிர ஆற வச்சு நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி நீங்கள் பயன்படுத்தலாம். வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்படி நீங்கள் டெய்லியும் பண்ணிங்கன்னா உங்கள் ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண் குறிக்கு நல்ல ரத்த ஓட்டம் என்பது ஏற்படும். அதே மாதிரி இந்த எண்ணெயை நீங்கள் லைட்டாக கையில் எடுத்து மட்டும் உச்சந்தலையில் மட்டும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும், உங்கள் உடம்பு ஃபுல்லாகவே நல்லா குளிர்ந்திடும். அதே மாதிரி முடி வளர்ச்சி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது தான் இந்த கரிஞ்சீரகம். இந்த கரிஞ்சீரகம் இன்னும் மருத்துவ குணங்கள், ஏராளமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளதுங்க. அது இந்த கரிஞ்சீரகத்தை ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு கரிஞ்சீரக பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிஞ்சீரக பொடியை போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இது அதுக்கப்புறம் இதை ஒரு டம்ளர் சுண்டை காய்ச்சி எடுத்து நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் முழுமையாக கரைஞ்சிடுங்க. அதே மாதிரி பித்தப்பை கற்கள் இருந்தாலும் அந்த பித்தப்பை கற்களை முழுமையாக கரைக்கக்கூடியது. மேலும் இந்த எண்ணெயை உங்களுடைய ரொம்ப தீராத கட்டியான சளி, நெஞ்சு சளி இருந்தாலும் அந்த நெஞ்சு சளியை முழுமையாக போக்கக்கூடிய இந்த எண்ணெயை மட்டும் நம்மளுடைய நெஞ்சு மேலே அப்படியே அப்ளை பண்ணி நைட்டில் லேசான சூட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா உங்கள் நெஞ்சு சளி எவ்வளவு சளி இருந்தாலும் எல்லாமே வெளியேறிடுங்க. அதே மாதிரி இதை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது சிறுநீர் கடுப்பு, நீர் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். மேலும் நம்ம மூக்கடைப்பு கூட இதனால் சரியாகுங்க. அதாவது இந்த எண்ணெயை நம்மளுடைய நெஞ்சு பகுதிக்கு, தொண்டை பகுதி, மூக்கு பகுதி இது எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, நைட்டில் படுக்க போகும்போது இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் மூக்கடைப்பு பிரச்சனை இருக்காது, சளி தொந்தரவும் இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த கரிஞ்சீரக பொடியை நீங்கள் தண்ணியில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கொழுப்பு, தேவையற்ற கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சிடுங்க.
அதேமாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது இந்த கருஞ்சீரகம். நம்ம உடலுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குதுங்க. ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. மூர்த்தி ஹாய் அண்ணா, மூர்த்தி அண்ணா கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ணவருக்கு. அதே மாதிரி 3 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மேலும் லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. நம்மளுடைய இதய ஆரோக்கியத்தையும் போக்கக்கூடியதுங்க. ஒரு சிலருக்குங்கிறத இப்போ இருக்கக்கூடிய பாஸ்புட் உணவுகள், பதப்படுத்தக்கூடிய உணவுன்னு சொல்லி சாப்பிட்றதுனால கொழுப்பு சத்து அதிகமாக வந்துடும். இதனால் ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு, நெஞ்சு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இப்போ நிறைய வருதுங்க. இந்த பிரச்சனை இருக்கிறீங்களா கண்டிப்பாக கருஞ்சீரக பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் தேன் கலந்து நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் டெய்லியும் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகள் கரைவது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அந்த அடைப்புகள் எல்லாமே முழுமையாக சரியாயிடுங்க. இது 100% அனுபவபூர்வமான உண்மைங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி ஆஸ்துமா பிரச்சனை முழுமையாக சரியாகும். புற்றுநோய் செல்களையுமே தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அதனால் உள்ளுக்கு நீங்கள் மெயினாக சாப்பிடுங்க. நான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஆண்மை தகவலை மட்டும் சொல்கிறதுனால ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடிய மருத்துவத்தை தான் இப்போ நம்ம செய்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சியை அது அதிகரிக்கும். அதே மாதிரி தலைவலி பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இதை சாப்பிட்றதுனால தலைவலி பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை சுத்தமாக இருக்கவே இருக்காது. நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டாவே மலச்சிக்கல் பிரச்சனை முழுமையாக சரியாகும். வயிற்று புண்கள் முழுமையாக சரியாயிடும். அதே மாதிரி நம்ம ஆலிவ் ஆயிலில் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது ஆண்களுக்கு, அதாவது இது நல்லா குளிர ஆற வச்சு அதை உங்களுடைய ஆண்குறி ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மறுபடி காலையில் எழுந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 48 நாள் ஒரு மண்டலம் போதுங்க. உங்களுடைய ஆண்குறியில் நல்ல ரத்த ஓட்டம் ஏற்பட்டு ஆண்குறியில் ஏற்படக்கூடிய அந்த தொற்று கிருமிகளும் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு கப்பில் ஊற்றிக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம கப்பில் வச்சு ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் எடுத்து அதிலே ஊற்றுறோம். நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோவுக்காக இதை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த எண்ணெயோட கலரே எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்கள். இதை நல்லா நீங்கள் வடிகட்டி நீங்கள் அப்படியே பயன்படுத்துறது தாங்க. எண்ணெய் பாருங்கள், நல்லா பிளாக் கலரில் வந்திருக்கு. ஓகே, இவ்வளோ எண்ணெய் இருந்தால் போதும், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த கால் சுளுக்கு, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் சும்மா தடவுனீங்கன்னா கூட இது நல்ல ஒரு வலி நிவாரணியாக செயல்படுதுங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்குறி விரைப்புத்தன்மையே இல்லாமல் இருக்கும். சுத்தமாக விரைப்புத்தன்மை இல்லாத இருந்தாலும் சரி, இதை டெய்லியும் உங்களுடைய ஆண்குறியில் தடவி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியினுடைய வீரியம் என்பது அபரிவிதமாக இருக்குங்க. 100% அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா இந்த ஆலிவ் ஆயில் நம்மளுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த தோலுக்கு நல்ல ஒரு இதமான தன்மையை தரக்கூடியது. அதே மாதிரி ஏதாவது தொற்று கிருமிகள், பூஞ்சை காளான்கள் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. 6 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனலை டெய்லியும் வாட்ச் பண்ணுறீங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஓகே, இதை பயன்படுத்துங்க. நம்ம நிறைய மருத்துவ குணங்கள் சொல்லியிருக்கிறோம் ஆண்குறியை பெருசாக்க. அதுலேயே இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மருத்துவ குறிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது குயிக்காக ரிசல்ட் தரும். நீங்கள் ஒரு 21 நாளைக்கு கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னாவே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஆண்குறி விரைப்பு அதிகமாகிறதும் தெரியும். அதே மாதிரி ஆண்குறியினுடைய அந்த துடிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஈவினிங் லாங் வீடியோ கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சரி, ஓகே, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.